Hello everyone, welcome to my podcast. நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற சிறுகதை எழுத்தாளர் அநுத்தமா அவங்க எழுதின மாற்றாந்தாய் அப்படிங்கிற ஒரு கதை தான். இது எப்படி ஆரம்பமாகுதுன்னு பார்த்தோம்னா, சாரதான்னு ஒருத்தங்க அவங்க வந்து மாடிப்படி ஏறி அவங்களோட ரூம் கதவை தடதடன்னு திறந்துட்டு உள்ள போறாங்க. போய் அங்க ஜன்னல் ஓரத்துல உட்கார்றாங்க. உட்கார்ந்துட்டு இருக்கும்போது அவங்க விம்மி விம்மி அழுகுறாங்க, பெருமூச்சு விட்டு. தொண்டையே அடைச்சு போற மாதிரி இருக்கு. கோவத்துல அவங்களோட கண்ணெல்லாம் செவந்து அப்படியே ரணகலமா அத செவந்து கோவம் அப்படியே கண்ணில் தெரியுதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இருக்காங்க. அப்ப வந்து ஜன்னல் ஓரத்துல அப்படியே அந்த காத்து வந்து அவங்களோட முகத்துல வந்து படுது. அதை கூட அவங்க வந்து ரசிக்க முடியாத மாதிரி, அது பிடிக்காத மாதிரி இருக்காங்க. என்ன அநியாயம், என்ன அநியாயம் அப்படின்ட்டு அவங்க சொல்லி இதயமே துடிச்சிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்துட்டே இருக்கும்போது வெளியே வேடிக்கை பார்க்குறாங்க. பக்கத்து வீட்டில் வாசல்ல வந்து ஒரு கார் வந்து அப்படியே நிற்கிது. அந்த கார் அப்படியே ஜொலி ஜொலிச்சு மெருகு, புது கார் மாதிரி மெருகு போட்டு இருக்கிற மாதிரி மின்னிட்டு இருக்கு. அதுலேருந்து வந்து அந்த வீட்டு பக்கத்து வீட்டில் எஜமானி அப்படின்னு ஒருத்தங்க, அவங்க வந்து விமலா அவங்களோட பேர், அவங்க வந்து இறங்குறாங்க. கூட வந்து அவங்களோட பையனுமே வர்றாரு. அவங்க வந்து கையில வந்து ஒரு பெரிய ஏதோ ஒரு இது வச்சிருக்காங்க. என்னன்னு பார்த்தோம்னா அது ட்ரெஸ், அந்த மூட்டை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது வந்து அது ட்ரெஸ் வச்சு நிறைய வாங்கிட்டு வந்திருக்காங்க. அவங்க அந்த பையனோட பேர் வந்து ரங்கராஜன் அப்படின்ட்டு. அதை பார்த்துட்டு இவங்க என்ன சொல்றாங்க சாரதா அப்படின்னா, என்ன அநியாயம், என்ன அநியாயம் அப்படின்னு அப்படியே தன் மனசுக்குள்ளேயே முழங்கிட்டு இருக்காங்க. இதே பல்லவிய சொல்லிட்டே இருக்காங்க. ரொம்ப அதை பார்த்து ரொம்ப ஆக்ரோஷம் ஆகி ரொம்ப வேதனைப்படுறாங்க. அப்புறம் டக்குன்னு ஏதோ சவுண்டு கேட்குது. என்னன்னு பார்த்தோம்னா இவங்க ரூம் கதவு வந்து யாரோ திறக்கிற மாதிரி இருக்கு. டக்குன்னு போய் திரும்பி பார்க்குறாங்க. அவங்களோட பையன்தான் வந்து நின்றுட்டு இருக்காங்க. அப்போ வந்து கேட்குறாங்க, நான் உள்ள வரலாமாமா அப்படின்னு கேட்குறாங்க. நீ எக்கேடு கெட்டு போனா எனக்கு என்ன, நீ என் மகனே இல்லை அப்படின்னு சொல்லி கோவத்துல வந்து சாரதா வந்து அவங்க பையன்கிட்ட சொல்றாங்க. அந்த பையன் பேர் என்ன அப்படின்னா ராமகாந்தன். அப்புறம் ஏன் என்னம்மா, ஏம்மா இப்படி பாக்குற, ஏம்மா இப்படி பேசுற அப்படின்னு கேக்குறாரு. ஆனா சாரதா அவங்க வந்து எதையுமே கண்டுக்காம வெளியே ஜன்னலை பார்த்துட்டே கவனிச்சுட்டே இருக்காங்க, அங்க என்ன நடக்குது அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் வந்து சரி, ஆனா ரொம்ப நுட்பமா கவனிச்சுட்டு இருந்த அந்த ராமகாந்தன், அதாவது அவங்களுடைய சாரதாவோட பையன் வந்து சரி ஏதோ அம்மா ஆவலா பார்த்துட்டு இருக்காங்க என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவனுமே வந்து பாக்குறான். அம்மாட்ட கேக்குறான், அம்மா எதுவும் சொல்லல. சரின்ட்டு அவனுமே அம்மாட்ட கேட்க, அதுக்கப்புறம் அவங்க அம்மா வந்து இவனையே பார்க்குறாங்க. இவனோட நெத்தியை பார்க்குறாங்க, இவனுடைய உடைகளை, முடிய எவ்வளோ நல்லா அழகா இருக்கான் அப்படிங்கிற மாதிரி தன் பையனை பார்த்து இது பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் டக்குன்னு என்ன ஆகுது அப்படின்னா வருத்தமாயிடுறாங்க. என்னடா பக்கத்து வீட்டு பையனையும் தான் மகனையும் வந்து கம்பேர் பண்றாங்க. அவன் பாரு இப்போ வந்து போய் அவனோட கல்யாணத்துக்கு வேணுங்கிற இதெல்லாம் வாங்கிட்டு வர்றான், இவன் இப்படி இருக்கான் அப்படிங்கிற மாதிரி நினைச்சு பார்த்துட்டு இருக்காங்க. அடுத்து அதான் பக்கத்து வீட்டு மாமி இருக்காங்களா, அவங்க பேர் விமலா. அவங்களும் அவங்களோட கணவருமே அவங்க வந்து உட்கார்ந்துருக்காங்க. அப்போ வந்து இப்போ புதுசா வந்து ட்ரெஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க இல்லையா. அப்போ ரங்கராஜன், அதாவது பக்கத்து வீட்டு விமலா மாமியோட பையன் வந்து புது புது புடவையெல்லாம் எடுத்து காமிச்சிட்டு சந்தோஷமா இருக்காங்க. இதை பார்த்துட்டு இவங்களுக்கு வந்து ரொம்ப வருத்தமா போச்சு. அது வந்து கூரை புடவையா இருக்கும் அப்படின்னு சொல்றா சாரதா. அருகில வந்து ராமகாந்தன் கூட சொல்றாரு. சாரதாவோட மனசை வந்து புரிஞ்சுட்டு சிரிக்கிறான். சிரிச்சுட்டு அதே போல வேணும்னா நீயும் வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா கிட்ட சொல்றா. ஆமா, அந்த சமயக்காரி பெண்ணு இருக்கால்ல கலாவதி, அவளுக்கு தான் இப்படி வாங்க வேணுமாக்கும் அப்படிங்கிறா. தங்க தகடி வாங்கி ரத்னத்துலதான் இழைக்கணுமா அப்படிங்கிற மாதிரி சொல்றான். அப்போ வந்து அவ ரொம்ப ஏளனமா அவங்க மகன்கிட்ட வந்து பேசுறா. அப்படி பேசிட்டோம் அப்படின்ட்டு ஒரு நிம்மதியுமே வந்து சாரதாக்கு இருக்கு. அதுக்கப்புறம் ஏன் நீ வேணா அப்படியே பண்ணு அப்படின்னு சொல்லி கூட, என்ன இருந்தாலும் அவங்க வந்து விமலா வந்து சாதாரண உத்தியோகஸ்த, சாதாரண வேலை பார்க்குறவங்களுடைய மனைவி தானே, ஆனா நீ அப்படி இல்லைல்ல, உன்னோட நாட்டு பெண்ணுக்குமே உன் மருமகளுக்குமே இந்த மாதிரி எல்லாம் பண்ணாம எப்படி அப்படிங்கிற மாதிரி சொல்றான். ஆமா போதும்டா, இதுல உன் வாய் வேற அப்படின்னு சொல்லிட்டு அவன் மகன்கிட்ட வந்து கோவப்படுறா சாரதா. ராமகாந்தன் வந்து அத அவங்க பேசுறதையே அப்படியே கவனிச்சுட்டே இருக்கா. ஏம்மா உனக்கே ஒரே நாட்டு பெண், அவளே உன் மக மருமக, விமலா மாமிக்கு அப்படியா அப்படிங்கிற மாதிரி கேக்குறா. இந்த மாதிரி கம்பேர் பண்றது வந்து அவளுக்குமே வந்து பிடிக்கல. உனக்கு வெக்கமே இல்லையாடா, நீ எவ்வளவு நல்லா படிச்சிருக்க, அழகா இருக்க, நமக்கு என்ன அந்தஸ்து, நீ போய் ஒரு சமையல்காரி மகளை வந்து கல்யாணம் பண்ணிக்கலாமா, அதுவும் நம்ம வீட்லயே வேலை செஞ்சவங்களோட பொண்ணை போய் கல்யாணம் பண்ணிக்கலாமா அப்படிங்கிற மாதிரி கேக்குறா. சாரதாவுக்கு வந்து இது அப்படியே இது சொல்லும் போதே வந்து அந்த துக்கத்துல தொண்டையே அடைச்சிருச்சு. அடைச்சு அப்புறம் கண்ணுல இருந்து அவ்வளோ கண்ணீர் வந்து வடிக்கிறா. உனக்கு மானம் அவமானம் எல்லாம் இது இல்லையா, பெரியவங்களுக்கு வந்து மரியாதையே கொடுக்க மாட்டையா அப்படிங்கிற மாதிரி கேக்குறா. அந்த மீனாட்சியின் கணவர் ராமசேஷன் உன் தகப்பனாருக்கு சம்மந்தியா இருந்து அந்த கலாவதியத்தான் வந்து நம்ம உனக்கு கல்யாணமா பண்ணி வைக்கணுமா அப்படின்னு வந்து மகன்கிட்ட கேட்குறான். ஏமா முடியாது, அவங்களுமே நரம்பும் சதையும் இருக்கிற மனுஷங்க தானே, என்னம்மா பேச்சு பேசுற அப்படின்னு வந்து சாரதா கிட்ட மகன் கேட்குறான். உன்னை நான் எப்படியெல்லாம் வளர்த்தேன், ஆனா நீ போய் வந்து இந்த மாதிரி பண்ணலாமா? உனக்குன்னு எவ்வளோ ஒரு தனி அறை அமைச்சு உனக்குன்னு ஒரு நல்ல கட்டிலு மேஜை, படிக்கிறதுக்குன்னே ஒரு சிறு பள்ளிக்கூட அறையும் கூட நான் இது பண்ணியிருக்கேன். உன் பீரோவில் தொங்குற விதவிதமான ட்ரெஸ் கூட பாரேன் எப்படி இருக்குதுன்ட்டு. இப்படியெல்லாம் இருக்கும்போது நீ ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்க, இது என்ன அநியாயம் அப்படின்னு சொல்லி திரும்ப திரும்ப வந்து சாரதா சொல்லிட்டே இருக்காங்க. இது என்னடா அநியாயம், பக்கத்து வீட்டு விமலா பாரு, காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் வீடெல்லாம் தொடச்சிட்டு இருப்பா, அழுக்கு துணியோட இருப்பா, வீடு துடைக்கிறது துவைக்கிறது, குழந்தைய வந்து பொழுதுனிக்கும் அவங்கள பார்த்துக்கிட்டு இருக்கிறது, அவங்கள வந்து சீராட்டுறது, இதே மாதிரி பண்ணிட்டு இருப்பா. ஆனா பெரிய வக்கீல் ராஜகோபாலர் சாரியார் பொண்ணத்தான் வந்து அவ மருமகளா கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. ஆனா உனக்கு புத்தி இருக்காடா? பெரிய பெரிய வீட்டு பெண்கள் எல்லாமே வந்து பணக்கார பெண்களா இருக்கட்டும், அழகிகளாகட்டும், ரதி போன்ற இருக்கிற பெண்களே வந்து சரஸ்வதிய நல்லா படிச்சு, அதாவது சரஸ்வதியோட ஒப்பிடுறாங்க, சரஸ்வதிய மிஞ்சிய படிச்ச பெண்கள் கூட உனக்காக காத்திருக்காங்க. அப்படியெல்லாம் இருக்கும்போது இவளா, அதுவும் ஒரு சமையல்காரியோட மகளா அப்படின்னு சொல்லி மகன்கிட்ட கேக்குறான். அதுக்கு வந்து அவரு சொல்றாரு, இவரை வந்து இவரை வந்து கண்ணப்பா அப்படின்னு சொல்லிதான் அவங்க அம்மா கூப்பிடுவாங்க. போதும் அம்மா, கொஞ்சம் நிறுத்துறீங்களா, அந்த கலாவதியே போதும் எனக்கு, அப்பாவும் அதுக்கு சரின்னு சொல்லிட்டாரு அப்படின்னு வந்து சொல்றாங்க. உங்க அப்பாவுக்கு வேற வேலை இல்லை, அவர் சம்மதிச்சுட்டா என்ன பண்றது அப்படிங்கிறாங்க. நேத்து கூட சில ஹரிஜன பள்ளி நிதிக்கெல்லாமே வந்து நான் செக்கெல்லாம் அனுப்புனேன். தினமும் பத்திரிக்கையெல்லாம் பாக்குறியா, நான் எவ்வளோ உதவி செஞ்சுட்டு வர்றேன். ஆனா என் எனக்குன்னு இருக்கிறது ஒரே மகன். ஆனா அவனை வந்து நான் எப்படி அடியோட தியாகம் பண்ண முடியும்? செல்வத்திலேயே திளைத்து நாகரிகத்திலேயே மிதந்து வளர்ந்த உன்னை வந்து என் கண்மணியான பிள்ளைய வந்து நான் எப்படி வந்து சமையல்காரியின் பெண்ணுக்கு வந்து நான் கல்யாணம் பண்ணி கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றான். பாதியை வந்து வாய்க்குள்ள முனைங்கிறா, பாதியை வந்து வெளியே சொல்லி தன்னுடைய ஆதங்கத்தை வந்து வெளிப்படுத்துறா. இது எல்லாமே கேட்குறா மகன். ஆனா அவனுமே திருப்பி எதுவுமே பேச முடியல. தலை குனிஞ்சு அப்படியே கேட்டுட்டு இருக்கான். அதுக்கப்புறம் உனக்காக நான் பட்ட கஷ்டம்லாம் எவ்வளோன்னு நீ பார்த்துருக்கியா? உனக்காக வந்து நான் வெள்ளி ரயில் வாங்கணும் அப்படின்னு சொல்லி எவ்வளோ சின்ன வயசுல உனக்காக அலைஞ்சிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் மோட்டார் சைக்கிள் வாங்குறதுக்கு வந்து உனக்கு வேணும்னு கேட்டப்போ நான் அங்கேயும் இங்கேயும் திரிஞ்சு தான் உனக்கெல்லாம் வாங்கி கொடுத்தேன். அதுக்காக ஓடுன ஓட்டம்லாம் என்ன, அதையெல்லாம் பார்த்து ஊரே வந்து என்னை பைத்தியம் அப்படிங்கிற மாதிரி சிரிக்கும். இதுக்கெல்லாம் நீ என்ன கைமாறு செய்வ, இதுதான் நீ பண்ற கைமாறா அப்படிங்கிற மாதிரி அவங்க அம்மா கேட்குறாங்க. அப்போ வந்து அம்மா நானா உன்னை போய் இதெல்லாம் தேடி தேடி வாங்கி தர சொன்னேன், கிடைச்சா வேணும்னு கேட்டா கிடைச்சா வாங்கி கொடுக்கலாம், இல்லைன்னா நீங்க ஏம்மா இப்படி பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அவன் கேட்குறான். உனக்காக நான் பட்ட பாடுக்கு நீ சொல்ற பதில் இதுதானா? என் நெஞ்சே பதறி போகுதுடா. அது அந்த வேலைக்காரி இருக்கிறாளே படுபாவி, என் குழந்தைய மயக்கி வந்து அவ வசம் ஆக்கி கொண்டாளே, இதுக்கு தான் நான் இதெல்லாம் கேட்டுட்டு நான் என்ன பண்ண போறேன் அப்படிங்கிற மாதிரி சாரதா சொல்றான். அதுக்கு வந்து மகன் சொல்றான், அவங்கள பத்தி அதிகமா எதுவுமே பேசாதீங்கம்மா, நான் வந்து அந்த பொண்ணை தான் நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன். அந்த வேலைக்காரி பெண்ணுக்கு அதாவது வசதியில இது இருந்தாலும் கம்மியா இருந்தாலுமே குணங்கள்ல வந்து ரத்தினம் போல உடையவள்மா அப்படிங்கிற மாதிரி அவங்க அம்மா கிட்ட சொல்றான். அந்த பையனுமே வந்து சொல்றதை கேட்டு வந்து சாரதா வந்து ரொம்ப பயந்தும் போயிடுவானோ அப்படிங்கிற மாதிரி, விட்டுட்டு போயிடுவானோ என்னை விட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லி ரொம்ப வருத்தப்படுறாங்க. என்ன பண்றதுன்னு தெரியாம பித்து பிடிச்சவங்க மாதிரி இருக்காங்க. அதுக்கப்புறம் சாரதா சொல்றா, நான் உன்னை வளர்க்கறதுக்கு வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன், எவ்வளோ நாகரீகமாக வளர்த்துருக்கேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்கிறேன். உன்னை வந்து கல்யாணம் முடிக்க சுகந்தி தயாராக இருக்காங்க, ஜட்ஜு இருக்காங்க, அவங்க பேர் சுதர்சனன், அவங்களோட பெண் தான் சுகந்தி. நீ ஓகேன்னு சொன்னால் இன்னைக்கே வந்து நான் பேசி கல்யாணம் பண்ணி வச்சிடுறேன் அப்படின்னு சொல்கிறேன். அதுக்கு மகன் வந்து சிரிக்கிறா, என்னம்மா நீங்கள் பேசுறீங்க, நீங்கள் எனக்காக செய்ததையெல்லாம் நீங்கள் சரின்னு சொல்கிறீங்களா? நீங்கள் யோசிச்சு பாருங்களேன். சரளா அப்படின்னு ஒருத்தங்க பெண் இருக்கா, அந்த சரளாவோட பெண்ணை விட உங்களோட பையனுக்கு வந்து நல்லா விலையுயர்ந்த விளையாட்டு ஜாமான்களாக வாங்கி கொடுக்கணுங்கிறதுக்காக உங்களுடைய வசதியை காமிச்சுக்கிறதுக்காக ஒரு அந்த ஆசையினால தான் நீங்கள் எனக்கு வாங்கி கொடுத்தீங்களே தவிர அந்த பொருளையெல்லாம் நான் வச்சு விளாண்டனா விளையாடலையா நீ எங்கேயுமா பார்த்தீங்க? ஆனால் நம்ம சமையல்காரி மாமி இருக்காங்கல்ல, அவங்க என்ன பண்ணாங்க, என் கூடயே இருந்தாங்க, எல்லாமே பார்த்துட்டாங்க, என்னை நல்லா குளிப்பாட்டி ஓடி ஆடி என் கூட விளையாண்டாங்க.
அவங்க வந்து அது மட்டும் இல்லாமல் நான் ஏதாவது தப்பு பண்ணால் அதை கரெக்ட் பண்ணாங்க. என்ன நான் தூங்க வச்சாங்க, நல்லா பார்த்துட்டாங்க, எனக்கு கதை சொன்னாங்க, என்னுடைய கோவத்தனத்தை இது எல்லாமே பொறுமையாக சகிச்சுட்டாங்க. எந்த தருணத்தில் கண்டிக்கணுமோ அந்த தருணத்தில் கண்டிச்சாங்க, சரியான வழியில வந்து என்னை கொண்டு போனாங்க. ஒரு நாள் வந்து நீங்கள் கை தவறி உங்களுடைய சாரியில் வந்து என்னோட காஃபியை வந்து பட்டுருச்சு, அதுக்கு வந்து என்ன பண்ணீங்கன்னு ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக இருந்தான். அப்போ வந்து டக்குன்னு அவங்க அம்மாவுக்கு ஞாபகம் வருது, நான் தெரியாமல் அவங்க அந்த பையன் நின்றுட்டு இருக்கும்போது அவங்க அம்மா காஃபி குடிச்சிட்டு இருந்திருக்கா, காஃபி கையில் வச்சிருந்துருக்காங்க போல். அது வந்து அவங்களுடைய ட்ரெஸ்ஸில் பட்டுருச்சு, சாரியில் பட்டுருச்சு, பட்டு புடவையில், சில்க் சாரியில். அப்போ வந்து டக்குன்னு வந்து அந்த குழந்தைய அடிக்கும்போது அவருக்கு வயசு வந்து 5 வயசு தான். அப்போ வந்து ரொம்ப அழுதுருக்காரு அடித்ததுனால. அப்புறம் அவங்க அப்பாவுமே என்ன குழந்தைய போட்டு இப்படி மிரட்டுற அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது தனக்கு அவமானம் வந்துட்டது, என்ன சின்ன பையன் முன்னாடி வந்து நம்மளையே மிரட்டுறாரு அப்படிங்கிற மாதிரி எல்லாமே நினச்சது வந்து சாரதாவுக்கு வந்து ஞாபகம் வருது. அது எல்லாமே வந்து 5 வயசுல நடந்தது இன்னும் ஞாபகம் வச்சிருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியமா பார்த்துட்டு இருக்காங்க சாரதா அவங்க. அதுக்கப்புறம் எனக்கு அம்மா போட்டிருந்தப்போ நீ என்கிட்ட வரவே இல்லையம்மா, உனக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா, உனக்கு என் உயிரையே தியாகம் செஞ்சு பார்த்துட்டது வந்து மீனாட்சி மாமி தான், அதாவது கலாவதி இருக்காங்களா அவங்களோட அம்மா தான். இந்த சமயம்லாம் நீ என்னம்மா பண்ண? அதுக்கு வந்து சாரதா சொல்கிறான், பெற்ற மனம் வந்து பித்து, பிள்ளை மனம் கல், நான் உன்னோட அம்மா தானே, என் மனசை வந்து ஏன் இப்படி போட்டு உடைக்கிற அப்படிங்கிற மாதிரி சாரதா வந்து கேட்குறாங்க. நான் என்னம்மா செய்ய, உன்னோட இஷ்டத்துக்கு நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுவீங்க, சுகந்தியை கல்யாணம் பண்ண சொல்கிறீங்க, நான் என்ன பண்ண முடியும், நீங்கள் சுகந்தியை கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்குறேன். ஆமாம் அப்படிங்கிறேன். அதுக்கு சாரதா குரல்ல வந்து ஒரு சந்தோஷம் வெளிப்படுது, ஓகே சரின்னு சொல்லிடுவானோ அப்படிங்கிற மாதிரி. ஆனால் அவர் பையன் சொல்கிறான், அது எப்படிமா நடக்கும், சுகந்திய வந்து நீ சொல்கிற நாகரீகம் எல்லா செல்வம் எல்லாமே இருக்கும், ஆனால் நான் வந்து மீனாட்சி மாமி பழக்கப்படி சாதாரணமாக வளர்ந்தவன், எனக்கு வந்து அந்த மாதிரி ஆடம்பர வாழ்க்கையெல்லாம் செட் ஆகாது, எனக்கு அந்த மாதிரி வளர்ந்ததும் கிடையாது, அதை பற்றி அனுபவம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். அது உன்னுடைய சமூகம்மா, உன்னோட வகுப்பினர் பழகுன உனக்கு உங்களுக்கு தெரியாதா என்ன, அவங்க வந்து உங்களுடைய வகுப்பினர், நான் அப்படி வளரலையே, என்ன வளர்த்தது மீனாட்சி மாமி தானே அப்படின்னு சொல்கிறான். போதுண்டா நீயும் மீனாட்சி மாமியும், இதோட அவளை பற்றி பேசுறத நிறுத்திடு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படித்தான் செய்யணும், இனிமேலும் வந்து இந்த வீட்டில் அவளை வந்து வேலை செய்ய விடக்கூடாது, அவளை நிப்பாட்டிடணும் இந்த வேலையை விட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன அநியாயம் அப்படின்னு கேட்குறான் மகன். அதுக்கப்புறம் பக்கத்து வீட்டு விமலா வந்து அவங்களோட பிள்ளைய தான் விரும்பின பொண்ணு தான் வந்து கல்யாணம் பண்ணுறா. பாத்தியா அவள்லாம் எப்படி அவளுக்கு பிடிச்ச மாதிரி அவங்க பையன் வந்து கல்யாணம் பண்ணுறான் அப்படிங்கிற. அது மட்டும் இல்லாமல் அவன் மட்டும் அவன் பிள்ளைய அடிச்சிருக்க மாட்டாளா, திட்டியிருக்க மாட்டாளா, அம்மா தான் திரும்ப திரும்ப அதுக்கு வந்து இவர் சொல்றாரு, விமலா மாமி வந்து பிள்ளைய எத்தனை தடவை வேணாலும் அடிச்சிருக்கலாம், ஆனா அத்தனை தடவை அவ்வளோ டைமுமே வந்து அவனை அணைச்சும் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ற. அப்படி மனசுக்குள்ளேயே நினைச்சுக்கிற அப்படி. சாரதா வந்து இது வந்து நமக்கு ரொம்ப அவமரியாதையா வந்து கருதுறாங்க. மறுபடியும் விமலா பத்தி சாரதாவுக்கு வந்து ஞாபகம் வருது. எப்போ வெளியே எங்காவது கூப்பிட்டாலும் அந்த குழந்தைய கூட்டிட்டு தான் வருவா. அந்த குழந்தை வந்து ரொம்ப நீட்டாலாம் இருக்காது. குழந்தைங்கன்னா எப்படி இருந்தாலும் ஏதோ ஒன்று இருக்கும், ஜலதோஷம் பிடிக்கும், சளி பிடிக்கும். அதையெல்லாம் வந்து எந்த ஒரு அச்சமுமே படாம அதெல்லாமே வந்து க்ளீன் பண்ணுவாங்க, ஆசுவாசப்படுத்துவாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது வந்து சாரதாவுக்கு வந்து வயிற்றுக்கு மட்டும் இது என்னடா இப்படி பண்ணிட்டு இருக்காளே, நாகரிகமா இல்லையே அப்படிங்கிற மாதிரி நினைப்பாங்க. உனக்கு வந்து அதுக்கப்புறம் மறுபடியும் என்ன சொல்லுவாங்கன்னா, ராமநாதன் கிட்ட உனக்கு வந்து எவ்வளோ காசு வேணாலும் கொடுக்குறேன், ஆனால் நல்ல நான் அந்தஸ்துள்ள பொண்ணை நான் தேர்ந்தெடுத்து கொடுக்குறேன், அந்த மாதிரி பொண்ணை நீ கல்யாணம் பண்ணிக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். அதுக்கு வந்து மகன் சொல்கிறான், எனக்கு ஆஸ்தியும் வேண்டாம், அந்தஸ்தும் வேண்டாம், அன்புதாம்மா வேணும், ஆதரவு வேணும், இது ரெண்டுமே வந்து கலாவதியும் அவங்க அம்மாவும் கொடுப்பாங்கன்னு நான் நம்புகிறேன் அப்படின்னு சொல்லி அம்மாட்ட சொல்கிறான். அதுக்கு வந்து சாரதா, என் மகனை வந்து திருடிட்டாங்க பாவிங்க அப்படின்னு வந்து சொல்கிறான். இல்லைம்மா, நீ தான் வந்து உன்னோட செல்வத்தை வீணா பறி கொடுத்துட்ட அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாட்ட சொல்லும்போது நானா அப்படின்னு சாரதா கேட்குறா. சென்றதையே சொல்லிட்டு இருக்கிறதுல ஒன்றும் பிரயோஜனம் இல்லைம்மா, என்ன திருப்தி இருக்கு இதுல, பெற்ற தாயா இருந்தாலும் மாற்றாந்தாயி போல இருந்து விட்டாயே அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா கிட்ட சொல்றான். மீனாட்சி மாமி வந்து அந்நியர் தான், ஆனா எனக்கு தாயா அவங்க தான் இருந்தாங்க, நான் சொல்வதை கேட்பாங்க. 100 சுகந்தியை நீங்க கொண்டு வந்தாலும் அவங்க வந்து ஒரு கலாவதிக்கு ஈடாக மாட்டாங்க. உங்களுக்கு போக போக புரியுமா, அவ எப்பவுமே வந்து மரியாதையோட உங்களை நடத்துவா, அவ வந்து உங்க மேல ரொம்ப அன்பா இருப்பா. காரை எடுக்கட்டுமாமா, போய் கூரை சேலை வாங்கு, கூரை புடவை எடுப்போம்மா, உன்னை இஷ்டப்படி. அதுக்கு வந்து அவங்க அம்மா சொல்றா, உன்னோட இஷ்டப்படி எடு, அவளுக்கு அவளை உனக்கு கல்யாணம் பண்ணணும்னா பண்ணிக்கோ, ஆனா நீ நீயே வந்து சமூக சீர்திருத்தவாதியா வந்து இரு, இதுக்கு வந்து நீங்க சம்மதிச்சீங்கன்னா உலகமே வந்து உங்களை போற்றுமா. அதாவது நீங்க சமூக சீர்திருத்தவாதியா இருந்தாலும் ஊருக்கே உபதேசம் பண்றீங்க, உலகமே உங்களை போற்றுமா. வாழ்க்கையிலும் அதாவது வெறும் பேச்சுக்காக மட்டும் நீங்க பேசல, வாழ்க்கையிலயும் அது கடைபிடிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே புகழ்வாங்க, எல்லாருக்குமே சிறந்து விளங்கி நிற்பீங்கம்மா, மதிப்புல உங்க மேல ரொம்ப மதிப்பும் வரும் அப்படின்னு சொல்றான் அவங்க அம்மா கிட்ட. அதுக்கு வந்து சாரதா சொல்றாங்க, போதும்டா உன்னோட போதனையெல்லாம், நீயும் உன் மனைவியும் வந்து இனி ஒரு காலம் இந்த வீட்டுல இருக்கக்கூடாது, உங்க அப்பாவை வேணாலும் கூட்டிட்டு போயிரு அப்படின்னு சொல்றான். அதுக்கப்புறம் சரி உங்க இஷ்டம் உன் இஷ்டம் என்று கூறியவாறு அவங்க கதவை வந்து சாத்திட்டாங்க. ராமகாந்தனும் போயிடுறாரு. அதுக்கப்புறம் அவர் வந்து மாடிப்படி விட்டு இறங்கி போறாரு. சதக் சதக் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய செருப்பு சத்தம் கேக்குது. அப்போ வந்து சாரதாக்கு வந்து மாற்றாந்தாய் மாற்றாந்தாய் அப்படின்னு சொல்லி தாளம் போடுற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி அழகா இந்த இடத்துல அநுத்தமா வந்து சொல்லியிருக்காங்க. அவன் ஜன்னல் வெளியே பார்க்கும்போது அந்த அடுத்த வீட்டுல இருக்கான் இல்லையா ரங்கராஜன், விமலா, அவங்க எல்லாம் பார்த்துட்டு இருக்கான். அப்போ வந்து வைர மோதிரம் வந்து அவங்க அம்மாவுக்கு வந்து மகன் போட்டு விடுறான். அதை பார்த்து அவங்க அப்பா அம்மா எல்லாம் கலகலன்னு சிரிக்கிறாங்க. இதை பார்த்து சாரதா வந்து என்னடா அற்பங்க அற்பத்தனமா இப்படி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றான். ஆனா சொல்லிட்டு நம்ம தன்னோட மனசுல நினைக்கலாம், தன்னோட மகன் வந்து இப்படி சகஜமா விளையாட மாட்டேறானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏக்கம் வந்து அவனுக்குமே இருக்குது. சரின்ட்டு அப்புறம் அழுதுட்டே ஜன்னல் மேல அவன் முகத்தையும் வச்சுட்டா. அதுக்கப்புறம் என்ன அநியாயம் பாரு, விமலாக்கு மாத்திரம் இப்படி இருக்கு அப்படின்னு சொல்றா. என்ன அநியாயம் திரும்பி திரும்பி சொல்லி அழுதுகிட்டே இருக்கா. தெருவுல வந்து ராமகாந்தன் தன்னோட சைக்கிளை எடுத்துட்டு வந்து போயிட்டு இருக்கா. அந்த சைக்கிள்ல வர்ற அந்த ஓசை வந்து சாரதாக்கு கேட்டுட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம கடைசியா வந்து மகன் கூட பேசின வார்த்தைகளை எல்லாமே யோசிச்சுட்டே இருக்கா. திரும்ப திரும்ப வந்து இவங்களுக்கு அது ஒழிச்சுட்டே இருக்குது அவன் பேசின வார்த்தைகள் எல்லாமே. அதுக்கப்புறம் வந்து சரி அவன் சொன்ன மாதிரி இப்ப இதெல்லாமே பண்ணோம்னா நமக்கு இன்னும் நல்ல பேர் தானே கிடைக்கும், நம்ம அதை பண்ணா என்ன அப்படிங்கிற மாதிரியுமே யோசிச்சுட்டே இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவனுக்கு வந்து நம்ம பண்ண வேண்டிய கடமைகள் நம்ம சரியா பண்ணாம விட்டுட்டோம், இவனுக்கு குழந்தை பிறந்துச்சு அப்படின்னா அதை எடுத்து நான் வளர்த்தேன் அப்படின்னா அவனையவே பார்த்த மாதிரி இருக்குமே அப்படிங்கிற மாதிரி எல்லாமே யோசிக்கிறாங்க. இந்த மாதிரி வந்து அவங்களுக்கு நிறைய கேள்விகள் வந்து எழுந்துகிட்டே இருக்குது. அப்புறம் இப்படியும் யோசிக்கிறாங்க. இன்னொரு சைட்ல வந்து என்ன யோசிக்கிறாங்கன்னா, நான் இதெல்லாம் பண்ணா அப்படி பண்ணா எனக்குன்னு ஒரு சுயமரியாதை இருக்கே, அதெல்லாம் போயிருமே அப்படின்னு நினைக்கிறாங்க. அதையெல்லாம் விட்டு கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லி யோசிக்கவும் செய்யறாங்க. டக்குன்னு பார்த்தா அவங்களுக்கு வந்து கனவு கலைஞ்சு எந்திரிச்சிடுறாங்க. இதோட இது கனவு தானா அப்படிங்கிற மாதிரி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்புறம் உடனே போய் பக்கத்துல இருக்கிற போனை எடுத்து மகனுக்கு கூப்பிடுறாங்க. ராமகாந்த், சீக்கிரமா கலாவதியை கூட்டிட்டு 3 மணிக்கு வந்து கிருஷ்ணா சில்க் வரையா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதோட அதுக்கப்புறம் வந்து கடிகாரத்துல வந்து அலாரம் அடிக்குது. இதோட இந்த கதை வந்து முடிஞ்சிருச்சு. அநுத்தமா அவங்களுடைய கதைகள் வந்து அந்த ஒரு எமோஷனல் டெப்த் வந்து ரொம்ப அழகா வந்து அவங்க கையாண்டிருப்பாங்க. அது மட்டுமே இல்லாம அவங்க வந்து எம்பத்தி பத்தி, அதனோட முக்கியத்துவம் பத்தி சிறப்பா சொல்லியிருப்பாங்க. இன்னொரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா, மனுஷங்களோட ஃபீலிங்ஸ், உணர்ச்சிகளுக்கு வந்து முக்கியத்துவம், அதாவது புரிஞ்சுப்பாங்க. இன்னொருத்தவங்களோட சக மனுஷங்களோட உணர்ச்சிகளையுமே புரிஞ்சுக்கிற மாதிரி தான் வந்து அனுத்தம்மாவோட ஸ்டோரிஸ் எல்லாமே இருக்கு. இது வரைக்கும் ஒரு 4-5 ஸ்டோரிஸ் படிச்சிருக்கேன். அது எல்லாமே அப்படித்தான் இருந்திருக்கு. மாற்றாந்தாயா இருக்கட்டும், அங்கயற் கண்ணி அப்படின்னு ஒரு அவங்களுடைய சிறுகதையா இருக்கட்டும், கர்வமும் பங்கமும்னு ஒரு கதையா இருக்கட்டும், சந்தேகம்னு ஒரு சிறுகதை இருக்கு, பிரார்த்தனை அப்படிங்கிற ஒரு சிறுகதை, இதெல்லாமே நான் படித்தேன். இதுல எல்லாமே அந்த ஒரு எமோஷனல் டெப்த்து, சக மனுஷங்களை உணர்ச்சிகளை எல்லாம் புரிஞ்சுக்கிற விஷயம் ரொம்ப அழகா வந்து கையாண்டிருப்பாங்க அநுத்தமா அவர்கள். இந்த மாற்றாந்தாய் அப்படிங்கிற ஒரு சிறுகதை வந்து தங்க பரிசு வந்து வின் பண்ணியிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த சிறுகதை வந்து 1949ல ஜெகன் மோகினி வெள்ளி விழா மலர்ல வந்து வந்த சிறுகதை தான் இது. இவ்வளோ நேரம் பொறுமையா இந்த சிறுகதை கேட்டதுக்கு நன்றி.